பொன்னர் சத்தியம் செய்த இடம். பொன்னரை கொல்ல போடப்பட்ட மூக்கர விநாயகர் வரலாற்றை எடுத்து கூறும் பொழுது அழுத பூசாரி, வெண்கல குமிழி நோக்கி எரியும் தீபம். நூற்றில் ஒருவருக்கு மட்டுமே இந்த இடம் தெரியும். வரலாற்று சிறப்புமிக்க பொன்னரின் சத்தியம் செய்த இடம்.
இந்த ஊரோட பேர் உண்மையான பேர் கிருஷ்ண சமுத்தபுரம். அப்புறம்தான் வெள்ளாங்குளத்தூர், அப்புறம் குளத்தூர், இப்போ இனாம் குளத்தூர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க தாலுக்கா, திருச்சி டு மணப்பாறை நெடுஞ்சாலையில் இந்தியன் டிவைஸ் கேஸ் பிளாட் அருகில் வெங்கல மத. இந்த இடம் கோலாத்தா கட்டின குமுளி, பிள்ளைச்செல்வம் பேர் வழங்கத்துக்காண்டி பொன்னரசோட பாட்டன் போட்டவா கட்டின குமுளி. இந்த குமுளியில் என்ன விஷயம்னா, இந்த ஏரி பெரிய ஏரி, வடசேரி குளமும் இதுவும் ஒரு ஆறாக இருந்தது. ராணி மாமா காலத்து ரோடு பிரியப்பட்ட போது இன்னைக்கு இந்த குளம் துண்டுப்பட்டு அது தனியாக துண்டு தனியாக இருக்கு. நெல்லிவாட அரமனை கோட்டையில் பொன்னர் சங்கர் வந்து பிறந்து வளர்றாங்க. அந்த பொன்னர் சங்கரை அழிக்கணும், அவங்க தாய் தகப்பனை அழிக்கணும். அவங்க பங்காளியோட சூழ்ச்சகம் சூழ்ச்சகம் பண்ணும்போது வீரப்பூருக்கு நானும் படையெடுத்து போறேங்கிறாரு, சங்கரும் போறேங்கிறாரு, பொன்னரும் போறாங்க. அவங்களை இரு பேரே உட்கார வச்சுக்கோ, மாமன் தாயன் விட்டுறாரு, யாரு ஜெயிக்கிறீங்களோ அங்கே படையெடுத்து போங்கன்னு. அப்ப சங்கரை ஜெயிச்சுறாரு, பொன்னர் தோத்துறாரு. வீரப்போர் சொல்லுவோம், வீரப்போர் அழைக்கப்படும் வீரப்போர். அப்ப அந்த வீரப்போருக்கு சங்கர் படையெடுத்து போயிடுறாரு. பொன்னர் தாய் தகப்பனுக்கு அரண்மனைக்கு பாதுகாப்பா இருக்காரு. அந்த நேரத்துல ஆசாரியை அனுப்பிச்சு மரம் மரக்கால் எடுத்து மாவலிங்க மரத்துல மேற்பூச்சை பூசி மாலை பொழுதுல அரண்மனை வாசல அந்தி பொழுதுல வந்துட்டேன் பொன்னரே, எனக்கு இரவுல பார்வை தெரியாது, இந்த மரக்கா அவங்க பாதுகாப்புல வச்சிருங்க, நான் விடிய காத்துல பிறப்படையில வாங்கிக்கிறேன் அப்படிங்கல. இருந்து வளர்ந்து இருந்தவன் தானே சொல்லி அந்த மரக்காலை வாங்கி வச்சிருக்காரு. பொன்னருக்கே தெரியாம அரமனை வாசல்ல அந்த வாளை எடுத்து வீசி பொன்னரை கொன்னு புள்ளாங்கும் போது பொன்னர் கண் முழிச்சு வீரவாளை ஏண்டா எடுத்தீங்க, நான் ஒரு ஏழை தட்டான் தொட்டு எடுத்துட்டேன், மின்ற வாழை உங்களுக்கு அதிசயமா இருக்குல்ல, தஞ்சாகமுன்னு பேசி வஞ்சகமும் அடங்கி கொல்ல மன்னிச்சு விட்டுறாரு. விடிய காத்தால் அவன் கொடுத்த வல்லம் அவனுக்கே கொடுக்கல, நான் கொடுத்த வல்லம் இந்த வல்ல பொன் வல்லம் ஆண் வல்லம், என்ன ஒரு ஏழை தட்டா ஏமாத்துறீங்கல. அடே செம்பவளம், நீ கொடுத்த மரக்கா உனக்கு கொடுக்குறேன், நீ இல்லைன்னு சொல்ற, அதுக்கு நான் என்னடா செய்யணும் பெண்தன்மையில கேட்கிறாரு. கோவம் ஆத்திரம் பொறுமைசாலி, அப்பா மாதிரி பொண்ணுடையார் ரொம்ப பொறுமைசாலி பொண்ணரு. வெள்ளாங்குளம் மட்டும் வெங்கலா மாதல உள்மாத பூந்து வெளிமாத வந்து இதை மறக்கா இங்க சத்தியம் செய்யுங்க பொன்னரேங்கும் போது அவருக்கு ஒரு குதிரையை கொடுத்து இவரு ஒரு குதிரை வர வரும்போது ஏகப்பட்ட அல்லல் எல்லாத்தையும் மீறி வரல. இனாம்குளத்துங்கிற ஒரு ஊர்ல ஐயனார் எல்லா ஊர்லயும் சில ஊரா கிழக்கமாக தான் இருக்கும். இந்த இனாம்குளத்துல மட்டும் விக்கிரசில மேற்கமாக திரும்பி இருக்கார். ஏன் திரும்பி இருக்காருன்னா, பொன்னர் குதிரை மேலே உட்காந்துருக்காரு, ஆசாரி இறங்கி எல்லாத்துக்கும் பணியோடு கும்பிட போறாரு. பொன்னர்கிட்ட நான் கொடுத்தது பொன்மரக்கா, என்கிட்ட மரமரக்கான்னு சொல்லி என்னை ஏமாத்துறாரு, நீங்க நியாய நீதியை கேட்டு கொடுங்க அப்படின்னு வெள்ளாளரை வச்சு கூட ஆடுன்னு கேட்குறாங்க. கேட்கும்போது பொன்னர் பணிவோடு கீழே இறங்கி பெரியவங்க பார்த்து நீங்க என்ன சொல்லல கட்டுப்பட்டு வரீங்கள, ஒரு சின்ன பையன் பணி சில ஒரே காரணத்துக்காண்டி சம்பவத்துக்கே சாதகமாக பேசியிருக்காங்க. இவர் நீதி நேர்மை என்னைக்கு துவக்காதுன்னு நெஞ்சு நிறுத்தி உண்மைக்கு கட்டுப்பட்டு பெரியவங்கள்ட்ட ஒரு வாக்கை கேட்கிறாரு. கிழக்கமா இருக்க சாமி நீ மேற்கமா திரும்ப போய் பொன்னரே, அப்பதான் நீ செம்பாதவன மரமரக்கா ஒத்துக்குவேங்கிறாரு. இந்த பொன்னர் சத்தியம் பண்றாரு. ஐயா பாறை மேல உள்ள சத்தியம் கொண்ட ஐயனாரே, நான் பண்ணு சத்தியம் உண்மை, ஒரு பகமா ஓரபகமா பேசுறாங்க, எனக்கு மக்கமணிய உதவி இல்லை, உங்க வளர்ந்த சத்தியத்தை ஏத்து நீங்க கிழக்கு வந்து மேற்கு முகம் திரும்பினா செம்பவளத்தோட மரமரக்கா ஒத்துக்கிறாங்கன்னு சொல்லியில ஐயனார் சச்சுருவா பேசியிருக்காரு. கிழக்கு முகம் வந்து மேற்கு முகம் திரும்பினா மேற்கு காத்து வந்து என் விளக்கடை வைப்பாங்கிற, என் உயிர் பிரிஞ்ச உங்க திரு விளக்கா வர நீதிக்கு திரும்பல சாமி திரும்பிருச்சு ஐயனார். இந்த ஊர் மக்களை இப்ப அழிச்சு பேசுறாங்க. நீ மந்திரத்தால திருப்பிட்ட, தந்திரத்தால திருப்பிட்ட, உன் பேச்சு நான் திறமையில திருப்பிட்ட, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. பிள்ளையவர் கட்டின வெண்கல குமிழி இங்கே வான்னு இங்கே அழைச்சிட்டு வராங்க. இங்கே அழைச்சிட்டு வரும்போது இவன் நாற்பத்தெட்டு குமிழி இருக்கு. இந்த குமிழியில உள்ள குதிச்சு வெளியில வரணும். உள்ள குதிச்சு வெளியில வர முடியாது. முதல்ல இருக்கு, பாம்புகள் இருக்கும், அடகாத்து இருக்கும். உள்ள இறந்து பிறக்கத்தை பார்க்கல தெய்வ சக்தியினால அவர் ஏஞ்சி வந்துடுறாரு. இந்த மக்களும் இந்த ஆசாரி அழிச்சு பேசுறாங்க. பொன்னரே நீ குதிரை ச சரியா கட்டாம விட்டு தொரட்டி மரத்துல அது அவுந்துட்டு போயிடுச்சு. செம்பகலம் போய் அதை அழைச்சிட்டு வந்தாரு. நீங்க மீண்டும் வாங்கல கோபாத்திரோட பெண் தன்மையில எதிர்த்து வர்றாரு. எதிர்த்து வரும்போது சாமி கிழக்கமா வந்து மேற்கமா திரும்பிடுச்சு. குமிழியில உள்ள வந்து குதிச்சு வெளியே வந்துட்டாரு. இவர் இனிமே வந்துருவார் தெரிஞ்சு கல்லெல்லாம் பிடிக்க போது கல்லெல்லாம் வேறு ஓடி இருக்கு. இந்த கல் ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. கல் வேறு ஓடி இருக்கு. இந்த கல் ஆதி காலத்திலிருந்தே இருக்கு, வேறு ஓடி இருக்கு. கல்லு மரமாடின்னு பார்க்கல இந்த விநாயகருக்கு பாருங்க, தும்புச்சகை இருக்கும், வெயிலுக்கும் முகம் மட்டும் இருக்காது. இந்த விநாயகருக்கு தும்புச்சகை இருக்கும், வெயிலுக்கும் முகரத மூக்கர பிள்ளையார். இவர்கிட்ட ஒரு வாழைப்பழம் தேங்காதன்னு அவரு தான் ஏறி உட்கார்ந்துருக்காரு. பொன்னர் உள்ளேருந்து வரல, இந்த விநாயகர் தலைமையில வச்சு தூக்கி கொல்லலாம் நினைக்கல. இந்த பிள்ளையார் பொன்னரை கொல்ல பண்ண கன பொழுதுல விழுந்து பிள்ளையாருக்கு நேராக பொன்னருக்கு கட்டிருக்காரு. அப்ப ஈய கொல்லாம எறும்ப கொல்லாம பொய்யே சொல்லாம கல்லாட உத்தம்பரு தஞ்சகம்னு பேசி வஞ்சகம்னு அடைக்கல கொல்லலாம் நினைச்சிட்டான்னு முத முதல்ல பொன்னர் பொறுமையை இழந்த இடம் அந்த இடம். இப்ப என்ன சொல்றாரு, தட்டான் தலையெடுக்கணும், தாக்குமொழி வேற இருக்கணும், இந்த மண்ணுல முப்பகா வளைஞ்சாலும் ஒரு டம்ளர் மோருக்கு விதி எத்தி போகணும், சட்டி வேறு முட்டி வேறு கூணு குருடா பொறுக்கணும். சாபத்தை கொடுத்துருக்காரு. சாபத்தை கொடுத்து இன்னைக்கு ஒரு ஆலயமா மாறினது வரக்கூடிய பக்தர்களுக்காண்டியும் இன்னொரு கவிஞர்கள் இவங்க மூலியமா இந்த மண்ணோட மண்ணா உண்மைகள் மறையக்கூடாது, வெளி உலகத்தை சரியான முறையை போய் போய் பகிர்ந்து சேரணும், ஆலய வளர்ச்சி ஆகணும். இவ்வளோ கோபத்தை தடிச்சு என்னை இன்னைக்கு எங்களோட பூசாரியை உட்கார வச்சு இன்னைக்கு இவ்வளோ வசதி வாய்ப்புகளை கொடுத்து மக்களை பெருக்கிற இடத்திட்ட எல்லா முயற்சியும் நான் பண்ணிட்டேன். எல்லா முயற்சியும் எல்லா முறையும் எல்லாமே கிடைச்சிச்சு. இந்த இடத்துல இன்னொரு வேண்டுகோள் தேவைப்படுது. அரசு அதிகாரி அனைவருமே இது கவனங்கள் வச்சுக்கிட்டு கரண்ட்டுக்கு முயற்சி பண்ணேன், மின் இணைப்புக்கு குளத்து நீர்நிலை பிடிப்பில் இருக்குது. இந்த வழிபாடு முடியாதுன்ட்டாங்க. வெளியே ரெவன்யூ தடி இடங்கள் இருக்குது. வரக்கூடிய பக்தர்கள் இரவு பகல் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்றுக்கு கோயிலுக்காடி ரோடு சிவராஜ் ஐயா கலெக்டர் போட்டு கொடுத்தாரு. எனக்கு இந்த குமிழியை கட்டி கொடுத்துருக்காரு. அவர் மாதிரி கணக்கு மன மனசில் க கவனத்துக்கு வச்சுக்கிட்டு இந்த தெரு லைட்டு வர பாருங்க பக்தர்களுக்கு இரவு போகிற வரவங்களுக்கு போட்டு கொடுத்து கோயிலுக்கு ஒரு விளக்குன்ற மாதிரி நான் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வெண்கல மதவு எங்கே இருக்குன்னு ரொம்ப காலமாக எந்த ஒரு பக்தர்களுக்கு தெரியாமல் இருக்குது. தெரியாமல் இருக்கிற பக்தர்களுக்கு சேனல் மூலியமாகவும் கவிஞர் நியூஸ் வரலாறு மூலியமாகவும் எடுத்துக்காட்டி இந்த இடத்திட்ட தவிச்சவாய்க்கு தண்ணி இல்லாத காலத்துல இருக்குது. தகப்பனார் காலத்துலேருந்து எந்த ஒரு பூசாரிகளும் யாரும் கிடையாது. ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, நடக்க பாதை இருக்காது, எல்லாம் நெறிஞ்ச முள்ளாக இருந்தது. இந்த இடம் எனக்கு தெய்வத்தை சொல்லி தானாக தன்னவே உட்காந்து இந்த குமிழியை தோண்டி முன்னிட்டு ஃபஸ்ட்டு பண்ணேன். அடுத்து பைப்பு போர் போட்டேன், அடுத்து சீட்டு போட்டேன், அடுத்து திரு பைப்பு போட்டேன். இப்போ கோயிலை சுற்றி தலைமுள்ள போட போகிறோம், ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு வெளியே வந்து எந்த ஒரு வசதி வாய்ப்பு இந்த கோயில் கருட்டுக்கு வந்துட்டு மக்களுக்கு இல்லாமல் தவிக்கிறாங்க. பெண்களுக்கு வர பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு நிறைய இருக்குது. வண்டி வாகனம் நிறுத்தத்துக்கு அதுக்குரிய இடம் அமைச்சிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது. இது மக்கள் அரசு அதிகாரிகள்லாம் கவனத்துக்கு வச்சுக்கிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு களப்பாத்தி உட்கார்ந்து போகிற மாதிரி ஏதோ மண்டபங்கள் அந்த இடத்துல கட்டி கொடுக்க ஏற்பாடு பண்ணணும் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். அரசு சம்பளம் எனக்கு எதுவும் கிடையாது. வரக்கூடிய பக்தர்கள் ஒரு வருமானத்தை வச்சு தான் இந்த சாமியிலே நான் பராமரிக்கிறேன். என் குடும்பத்துக்கு எடுத்துக்கிறேன். என்னால் முடிஞ்ச இயல்பு இந்த மக்களுக்கு உண்மையை அந்த பொன்னர் எப்படி சத்தியம் பண்ணாரோ அவங்கள மனம் திறந்து மனம் கொடுக்கறத வாங்கி நான் துண்டுல பண்ணதை வச்சு நீ ஸ்ரீ பெரியகாண்டியம்மன், கன்னிமாறு, அருக்காணி தங்கம், பொன்னர், சங்கர், விநாயகர், மந்திர வச்ச மகாமுனி, குமிழி கருப்பண்ணாசாமி, ஆதி வீரபாகு, மாய பெருமாள் எல்லாரும் இங்கே இருக்காங்க. இது என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த இடத்துக்கு நீண்ட நாளாக இருந்தாலும் சரி யாரும் வந்து போய் வழிபடுறதுக்கு இவங்க அமைப்பு இருந்தால் தான் உள்ளே வந்து உத்தரவு கொடுத்து உங்களை பார்க்க தரிசனம் கொடுப்பாரு. இவ்வளோ பெரிய போல் போட்ட இடத்த ஏன் யாரும் முன்னுரிமை வந்து செய்ய முடியலன்னு கேட்டால், சத்திய தர்மரா உத்தமரா இருந்தவர் அவரோட உண்மை இருந்து உணர்வை இருந்து தெய்வ ஆண்மை ஈடுபாடு உள்ளவர் மட்டும்தான் இந்த வரலாறை வந்து எடுத்து இதை சொல்லவும் விடுவாங்க. இதை எடுத்து அவங்களால எடுத்து வெளியே காட்ட முடியும். அப்படி உள்ள இடத்துல இன்னைக்கு ஒரு அமைப்புக்கு உங்களுக்கு இந்த அறிமுகத்தை கொடுத்து என்னையும் நான் பேச விட்டு இந்த வரலாறை மக்களுக்கு சரியான முறையில் போய் சேரணும் இடத்துக்கு ரொம்ப வணக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.